ஏன்னா இந்தியன் பேங்க் ATM card இல்லாமல் இண்டோ ஸ்மார்ட் ஆப் மூலயமா மணி வித்ட்ரா பண்ணுறதான் பார்க்க போகிறோம். ஏடிஎம்மில் ஃபஸ்ட்டு இன்ஸ்மார்ட் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிறீங்க லாகின் வித் எம்பின் போடுங்க. எம்பின் கேட்கும். எம்பின் லாகின் போட்டு லாகின் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு கார்ட்லெஸ் கேஷ்ன்னு சொல்லிட்டு இருக்கும் பாருங்கள். அதில் போய்ட்டு எம்பின் லாகின் பண்ணிக்கோங்க. இது இந்தியன் பேங்க் மட்டும் இல்லை, எல்லா பேங்க்கும் அவைலபிள் இருக்கும். அவங்களும் ஒரு பேங்க் கொடுத்துருப்பாங்க. அந்த அப்ளிகேஷன் மூலிமா நம்ம பண்ணிக்கலாம். நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். ஜென்ரேட் டோக்கன் கொடுத்துக்கோங்க. ஜென்ரேட் டோக்கன் கொடுத்துக்கிட்டு என்டர் அமௌண்ட்டு என்டர் பண்ணுங்கள். எவ்வளோ அமௌண்ட் வித்ட்ரா பண்ணணுமோ, 500க்கு மேலே எவ்வளோ வித்ட்ரா பண்ணணுமோ அதை கொடுங்க. ஜென்ரேட் டோக்கன் கொடுத்தீங்கன்னா ஒரு ஓடிபி ஒன்று வரும். இப்போ ட்ரான்சாக்ஷன் பின்னு சொல்லிட்டு இருக்கும், அதை என்டர் பண்ணுங்கள். நம்ம அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணும்போது இதில் வந்து லாகின் பண்ண சொல்லணும். ட்ரான்சாக்ஷன் பின் போட்டிருக்கேன். ஓடிபி வந்து மொபைலுக்கு வரும். அந்த ஓடிபி வந்து இதில் லாகின் பண்ணணும். இந்த ஓடிபி எடுத்து இதை என்டர் பண்ணுங்கள். இப்போ இண்டோ ஸ்மார்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதான் அதோட ஜென்ரேட் டோக்கன் நம்பர். இதை தான் நம்ம ஏடிஎம்மில் எடுத்துகிட்டு போய் போடணும். பாருங்கள் எப்படி போடுறோன்னு பாருங்கள். ஏடிஎம் போகலாம். ஏடிஎம் போயிருக்கோம். இதில் வந்து கார்ட்லெஸ் கேஷ் அப்ளிகேஷன் மூலமாக கேஷ் வித்ட்ராவல் மொபைல் ஆப் அப்படின்னு இருக்கிறதுனால ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ வித்ட்ராவல் த்ரூ இண்டஸ்ட்ரீஸ் ஆப், இதில் போய் அக்கௌண்ட் நம்பர் ஒரு டைம் டைப் பண்ணுங்கள். ஒன் டைம் தான் கேட்கும். நான் அக்கௌண்ட் நம்பர் டைப் பண்ணுறேன். இது வித்ட்ராவல் அமௌண்ட்டை போடுங்க. எவ்வளோ அமௌண்ட் வித்ட்ரா பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டை இதில் போடுங்க. திரும்பி கரெக்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஜென்ரேட் டோக்கன் நம்பர், அந்த டோக்கன் நம்பரை கரெக்டாக என்டர் பண்ணுங்கள். நம்ம ஜென்ரேட் டோக்கன் ஒரு மெசேஜ் ஒன்று வந்திருக்கும். அந்த டோக்கன் நம்பரை என்டர் பண்ணி கரெக்ட் கொடுத்தீங்கன்னா அமௌண்ட் வெளியில் வந்துடும். ஏடிஎம்மே இல்லாமல் நம்ம சப்போஸ் மறந்து போய் ATM card மறந்து போய் வச்சுட்டு போயிட்டால் நம்ம இது மூலிமா நம்ம பண்ணிக்கலாம். இது இல்லாமல் QR code scan பண்ணி எடுக்கிற மாதிரிலாம் இப்போ வந்திருக்கு. இருந்தாலும் அது இந்தியன் பேங்க்லாம் இன்னும் வரல. பாருங்கள், கேஷ் வெளில வந்துச்சு பாருங்கள். இப்படி தான் கார்ட்லெஸ் வித்ட்ராவல்னால் இதுதான். யூஸ் பண்ணிக்கோங்க.